ஜனநாயகம் வெல்லும் என்ற முழக்கத்தின் கீழ் நடைபெறுகிற இந்த எழுச்சி மிகுந்த மாநாட்டினுடைய தலைவர் என்னுடைய இனிய சகோதரர் டாக்டர் thirumavalavan அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றி விடைபெற்றிருக்கிற அமர்ந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உட்பட அனைத்து தலைவர் பெருமக்களே, இங்கே பெரும் திரளாக குழுமியிருக்கிற விடுதலை சிறுத்தைகளே, என்னுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, ஜனநாயகம் வெல்லும் என்ற முழக்கத்தோடு இந்த மாநாடு நடைபெறுகிறது. அகில இந்திய அளவில் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற வரலாற்று கடமை நம் முன்னால் இருக்கிறது. கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளின் முதல் கூட்டம் பாட்னாவில் நடைபெற்றது, பீகார் மாநிலத்தினுடைய தலைநகரம். அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உட்பட மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் எல்லாம் பங்கு பெற்றார்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவன் நான். அந்த கூட்டத்தில் பேசுகிற பொழுது நான் ஒரு பிரச்சனையை எழுப்பினேன். மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளை நாம் ஒன்றுபடுத்துகிற பொழுது பல்வேறு கட்சிகள் இன்னும் வரவேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாட்டில் என்னுடைய சகோதரர் thirumavalavan தலைமையில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கூட்டமைப்பிற்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதே போல ஃபார்வர்ட் பிளாக், ஆர்எஸ்பி போன்ற கட்சிகளை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று நான் எடுத்து சொன்னேன். அதற்கு பின்னர் இரண்டாவது கூட்டம் பெங்களூரில் நடைபெற்றது. அந்த பெங்களூர் கூட்டத்தில் தோழர் Thirumavalavan, சகோதரர் ரவிக்குமார் இவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில்தான் india கூட்டணி என்ற பெயரே ஒப்புக்கொள்ளப்பட்டது. Indian National Developmental Inclusive Alliance, India. அங்குதான் அந்த பெயர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அந்த அமைப்பு உருவானது. சகோதரர் Thirumavalavan உடைய பங்கு அதில் முக்கியமான ஒன்று என்பதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பின்னர் மூன்றாவது கூட்டம் மும்பாயில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் சகோதரர் திருமா பங்கு பெற்றார். நான்காவது கூட்டம்தான் டெல்லியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் சகோதரர் திருமா கலந்து கொண்டார். இவற்றையெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம், இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்லும் என்று இன்றைக்கு உறுதியோடு சொல்லுகிற ஆற்றல் சகோதரர் Thirumavalavan உக்கு இருக்கிறார். ஜனநாயகம் வெல்லும், சர்வாதிகாரம் இந்த மண்ணில் வெல்லாது, வெல்லவும் நாம் விடமாட்டோம் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இன்றைக்கு குடியரசு நாள், எழுபத்தி ஐந்தாவது குடியரசு நாள். இந்த குடியரசு நாளில் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அரசியல் சட்ட அவையில், கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியில் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆற்றிய உரை வரலாற்று சிறப்புமிக்க உரை. அந்த உரையில் தான் அம்பேத்கர் குறிப்பிட்டார், ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது india ஒரு புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறது. India is entering into a new life. அந்த நியூ லைஃப் எப்படிப்பட்டது என்று சொல்லுகிற பொழுதுதான் லைஃப் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன்ஸ் என்று அம்பேத்கர் குறிப்பிட்டார். What are those contradictions? Ambedkar சொன்னார், அரசியலில் நாம் எல்லோரும் சமம் என்று பேசிக் கொண்டிருக்கலாம், எல்லோருக்கும் வாக்குரிமை இருக்கிறது, வயது வந்தவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வாக்குக்கும் ஒரே மதிப்பு தான், வேறுபட்ட மதிப்புகள் அல்ல. ஆனால் சமூக வாழ்க்கையில், பொருளாதார வாழ்க்கையில் ஒரு நபருக்கு ஒரு மதிப்பு என்று ஏற்படுவதில்லை. அங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன.
ஜாதியின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன, பொருளாதாரத்தின் பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. இதை தான் அம்பேத்கர் குறிப்பிட்டார். இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கலாம், அடானி என்ற பெருமுதலாளிக்கும் ஒரு வாக்குதான், இங்கே நம்முடைய கிராமத்தில் இருக்கிற குப்பனுக்கும் ஒரு வாக்குதான் என்று பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அடானியும் நம்முடைய கிராமத்தில் இருக்கிற குப்பனும் ஒன்றல்ல, அடானியும் நம்முடைய விவசாய தொழிலாளியும் ஒன்றல்ல. இதை தான் அம்பேத்கர் சொன்னார். என்னதான் நாம் அரசியல் சீர்திருத்தங்கள் என்று பேசினாலும், பொருளாதார சீர்திருத்தங்கள் என்று பேசினாலும், நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் வழியிலே ஒரு மான்ஸ்டர் வருகிறது, ஒரு பிசாசு வருகிறது. அந்த மான்ஸ்டர் என்பது ஜாதி என்று அம்பேத்கர் குறிப்பிட்டார். You can talk of any political reform, economic reform, wherever you go, you, that monster crosses you. Unless you kill that monster, you cannot move forward. இதுதான் அம்பேத்கர் சொன்னது. அதனால்தான் நாம் அம்பேத்கரை நினைவு கொள்ள வேண்டும். அம்பேத்கரனுடைய செய்தி இன்றைக்கு நாடு முழுவதற்குமான செய்தி. அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய பொழுது அவர் சாதாரணமாக உருவாக்கி விடவில்லை. பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாகிதான் அந்த அரசியல் சட்டம் உருவானது. அம்பேத்கரை நெருக்கடி கொடுத்தார்கள். இந்தியாவை ஒரு மதவாத நாடாக அறிவிக்க வேண்டும், அதுவும் இந்துத்துவ கொள்கை அடிப்படையில் ஒரு இந்து ராஷ்டிரா என்கிற மதவாத நாடாக இந்தியா அறிவிக்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கரை நெருக்கடி கொடுத்தார்கள். அம்பேத்கர் சொன்னார், இந்தியா ஒரு மதவாத நாடாக, ஒரு தியோக்ராட்டிக் நேஷனாக இந்தியா மாறுவது கூடாது. இந்தியா ஒரு செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்காக, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாகத்தான் இந்தியா இருக்க வேண்டும் என்று இந்து ராஷ்டிரா என்கிற கொள்கையை நிராகரித்த அம்பேத்கர், அப்படி ஏதாவது நடந்துவிட்டால், இந்து ராஷ்டிரா என்பது ஏதாவது வகையில் உண்மையாகிவிட்டால், அது வந்துவிடுமானால் அதைவிட பேரிடர் நம்முடைய நாட்டிற்கு எதுவும் இல்லை. It will be a calamity என்று பேசினார். இன்றைக்கு அந்த பேரிடரை நம்முடைய நாடு எதிர்கொண்டிருக்கிறது, சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பேரிடரை இன்றைக்கு ஒரு மதவாத ஜனநாயக கட்டமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு தகர்க்கப்பட்டு ஒரு மதவாத ஆதிக்கம் இன்றைக்கு இந்தியாவில் நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன? இந்த அரசியல் சட்டமே தேவையில்லை, it has lapsed. இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும். அந்த இடத்தில் எதை வைப்பது? மனுஸ்மிருதியை வையுங்கள். What is that Manusmriti?
எல்லோருக்கும் தெரியும், மனுஸ்மிருதி என்பது ஜாதி அடிப்படையில் பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பேதங்களை நிலை நிலைநிறுத்துகிற ஒரு கொள்கை. ஆணுக்கு பெண் சமம் இல்லை, பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று பாலின வேறுபாடுகளை, ஏற்றத்தாழ்வுகளை நிலைநிறுத்துகிற ஒரு கொள்கை மனுஸ்மிருதி. அதே போல இன்றைக்கு பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நிலைநிறுத்துகிற ஒன்று மனுஸ்மிருதி. இதைதான் இன்றைக்கு மத் பிஜேபி தலைமையில் அமைந்திருக்கிற ஆட்சி செய்ய முயற்சிக்கிறது. பிஜேபி என்பது என்ன? அது ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஒரு கருவி, அரசியல் கருவி. ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அது மதவெறி பாசிஸ்ட் கொள்கை. இந்தியாவின் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற கொள்கை தான் ஆர்எஸ்எஸ் கொள்கை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. பாராளுமன்றம் ஏன் செயல்படவில்லை? நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒய்? பாராளுமன்றம் செயலிழக்குமானால் எங்கே ஜனநாயகம்? எங்கே ஜனநாயகம்? இதை தான் டாக்டர் அம்பேத்கர் கேட்டார். Parliament is supreme in our democracy. ஆனால் அந்த பார்லமெண்ட் இன்றைக்கு ஏன் செயல்படவில்லை? பார்லமெண்ட் செயல்பட முடியாமல் போகிறது என்றால் ஜனநாயகம் செத்து போகிறது என்ற அர்த்தம். If parliament becomes redundant, democracy dies. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் டாக்டர் அம்பேத்கர், நம்முடைய புரட்சியாளர், நம்மை எல்லாம் எச்சரித்து விட்டு போனார். இதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இன்றைக்கு பாராளுமன்றமே செயல் செயலிழந்து போகுமானால் ஜனநாயகத்தை எப்படி காப்பாற்றுவது? எனவே நான் சகோதரர் திருமாவை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகம் வெல்லும். அந்த ஜனநாயகம் வெல்லுமானால் தமிழ்நாட்டில் நடைபெறுகிற தேர்தலில் நாற்பதையும் நாம் வெல்வோம் என்ற உறுதியை தமிழ்நாட்டு மக்கள் அளிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருக்கிற காலம் முழுவதும் ஜனநாயகம் இருக்காது, மக்களுடைய உரிமைகள் இருக்காது. ஜனநாயகம் என்று சொன்னால் அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு மக்களுக்கு உரிமை வேண்டும். ஜனநாயகம் என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை விமர்சிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் நிராகரிப்பதற்கும் மக்களுக்கு உரிமை வேண்டும். இந்த அரசியல் சட்ட உரிமைகள் யாரோ கொடுத்தவை அல்ல. நம்முடைய அம்பேத்கர் அவர் கொடுத்த அரசியல் சட்டத்தில் மக்களுக்கென்ற அடிப்படை உரிமைகள், கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ், டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் இருக்கின்றன. இவற்றை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம்? அதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. சகோதரர் thirumavalavan பேசுகிற பொழுது ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார். எத்தனை பேர் அதனை நீங்கள் செவிமடுத்து கேட்டீர்கள் என்று எனக்கு தெரியாது. இன்றைக்கு இந்தியாவிற்கு ஒரு மாற்று ஆட்சி தேவைப்படுகிறது. india கூட்டணி என்பது மதவெறி பாசிஸ்ட் கொள்கைகளை கொண்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாற்று. அப்படி மாற்றை நாம் உருவாக்குகிற பொழுது நீங்கள் இங்கே வெளியீடுகளை எல்லாம் பார்க்க வேண்டும். ஒரு பக்கத்தில் காரல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார். இது ஒரு அடையாளம், இது ஒரு கருத்தை முன்வைக்கிறது. தமிழ்நாட்டில் மார்க்ஸை பின்பற்றுபவர்கள், பெரியாரை பின்பற்றுபவர்கள், அம்பேத்கரை பின்பற்றுபவர்கள், நாம் அனைவரும் ஒன்றுபட்டு களத்தில் நிற்க வேண்டும், கரம் கோர்த்து போராட வேண்டும். தமிழ்நாட்டில் ஜனநாயகம், இந்தியாவில் ஜனநாயகம் என்றால் இந்த மாமேதைகளை பின்பற்றுபவர்கள் எல்லாம் ஒரு களத்தில் நின்று போராட வேண்டும். அதை தான் அவர் இடதுசாரி ஜனநாயக மாற்று ஏற்படுவதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று குறிப்பிட்டு பேசினார். நான் அதை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். இடதுசாரி மதச்சார்பற்ற ஒரு மாற்று தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, india முழுவதற்கும் இடதுசாரி மதச்சார்பற்ற மாற்று இன்றைக்கு தேவைப்படுகிறது. அப்போதுதான் நாம் இந்தியாவை காப்பாற்ற முடியும், இந்தியாவை மாற்ற முடியும். சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிட்டது போல் லிபர்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி. இதன் அடிப்படையில் மக்கள் எல்லாவற்றையும் பெற்று மக்கள் மகிழ்ச்சியோடு எல்லாரும் எல்லாமும் பெற்று இல்லாமை இல்லாத நிலை ஏற்பட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு என்ன செய்வது? டாக்டர் அம்பேத்கரை கேட்டார்கள் கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில், சோசியலிசம் என்ற வார்த்தையை நீங்கள் ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேட்டார்கள். அப்போது அம்பேத்கர் சொன்னார், அரசியல் சட்டத்தில் டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ் என்று ஒன்று இருக்கிறது, வழிகாட்டு நெறிகள், அரசாங்கத்திற்கு வழிகாட்டு நெறிகள். அவற்றில் நான் சொல்லியிருக்கிற அனைத்துமே சோசியலிசம் தான், சோசியலிசத்தை தான் நான் பேசியிருக்கிறேன் என்று அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் என்ன நடைபெறுகிறது? modi சொல்லுகிறார், modi கேரண்டி. எதை எடுத்தாலும் இது Modi guarantee. What is that Modi guarantee? அடுத்த மூன்று ஆண்டுகளில் அவர் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் உலக அரங்கில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக india மாறிவிடும், தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமி இந்தியாவாக இருக்கும் என்று பேசுகிறார். Mister Modi, India third largest economy அல்லது ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எக்கானமி ஆகட்டும், ஆனால் என்னுடைய மக்கள் எப்படி வாழுகிறார்கள்? நம்முடைய மக்களுக்கு கல்வி, மருத்துவம், வீட்டு வசதிகள், வேலை வாய்ப்புகள், அவர்களுக்கு உணவு, இவை அனைத்தும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றனவா? ஏன் நடைபெறவில்லை? மிஸ்டர் modi இன்றைக்கு எல்லோருக்குமான அரசு, எல்லோருக்குமான சட்ட திட்டங்கள், சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று எதை பேசினாலும் modi இன்றைக்கு சாதாரண மக்களுக்கான ஆட்சியை நடத்தவில்லை. modi இன்றைக்கு அதானி, அம்பானி போன்ற பெருமுதலாளிகளுக்கான ஆட்சியை தான் நடத்துகிறார். அதனால்தான் பிஜேபி என்பது ஒரு பக்கத்தில் மதவாத ஆட்சியை நிலைநிறுத்த பார்க்கிறது, மதவாத அடிப்படையில் அரசியல் கொள்கைகளை உருவாக்க பார்க்கிறது. இன்னொரு பக்கத்தில் பகிரங்கமாக பெருமுதலாளிகளையும் கார்ப்பரேட் நிறுவனங்களையும் பிஜேபி அரசு இன்றைக்கு ஆதரித்து வருகிறது. இந்த சூழலில்தான் பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுவது என்பது நம்முடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்காக.
நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, மதச்சார்பற்ற ஜனநாயக நெறிமுறைகளை காப்பாற்றுவதற்காக. எனவே இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் இந்த திருச்சி மண்ணில் காவிரி நதி தீரத்தில் அன்பு சகோதரர் திருமா எழுப்புகிற ஜனநாயகம் வெல்லும் என்கிற இந்த முழக்கம் இந்தியா முழுவதிலும் இன்றைக்கு எதிரொலிக்க வேண்டும். ஜனநாயகம் வெல்லும். நாம் ஒன்றுபட்டு போராடுவதன் மூலம் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். வலதுசாரி பிற்போக்கு சக்திகளான பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய முடியும், நாட்டை காப்பாற்ற முடியும் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த மாநாட்டிலிருந்து நாம் போக வேண்டும். இந்த மாநாடு அந்த நம்பிக்கையை தருகிற நம்பிக்கை ஒளிமிக்க மாநாடு என்று நான் கருதுகிறேன். இந்த மாநாட்டை இன்றைய காலகட்டத்தில் இவ்வளவு சிறப்பாக நடத்தியதற்காக சகோதரர் Thirumavalavan உக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமைப்பிற்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் மனம் நிறைந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை நான் உரித்தாக்குகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வெவ்வேறான கட்சிகளானாலும் களத்தில் நாம் ஒன்றுதான், போராட்டத்தில் நாம் ஒன்றுதான், கொள்கையில் நாம் ஒன்றுதான். நாம் ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், இந்தியாவை காப்பாற்றுவோம். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதன் மூலம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், ஜனநாயகம் வெல்லும் என்பதை உறுதிப்படுத்துவோம் என சொல்லி மீண்டும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.